பிப்ரவரி ஆறு புனித பால்மீகி மற்றும் தோழர்கள் ஜப்பான் நாட்டின் துன்யோக்கமட என்னுமிடத்தில் வாழ்ந்த வசதிமிக்க குடும்பத்தில் கிபி ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்தார் பால்மீக்கி இராணுவ தளபதியின் மகனான இவர் தன் கல்வியினை சபையின் கல்வி நிறுவனங்களில் பயின்று தேர்ச்சி பெற்றார் சிறுவயது வயது முதல் இறைபக்தியில் வளர்ந்த பால்மீக்கி இறைப்பணிகளை செய்ய விருப்பம் கொண்டு கிபி ஆயிரத்து ஐநூற்று எண்பதாம் ஆண்டு இயேசு சபையில் சேர்ந்து சகோதரராக பயிற்சி பெற்றார் சகோதரராக ஆண்டவரின் பணிகளைத் தொடங்கிய பால்மீகி ஜப்பான் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் ஆண்டவரை அறிவித்து இறைப்பணிகள் செய்தார் மறையுரையனில் சிறந்து விளங்கி மக்களின் மனங்களை ஆட்கொண்ட பால்மீக்கி ஜப்பானிய திரு ஓவையில் பல்வேறு சீர்திருத்தங்களை மேற்கொண்டார் ஜப்பான் நாட்டில் கிறிஸ்தவத்தின் வளர்ச்சியினை பொறுத்துக்கொள்ளாத ஆட்சியாளர் டொயோடோமி பால்மீக்கியினையும் அவரது தோழர்களான பிரான்சிஸ்கன் துறவிகள் மற்றும் கத்தோலிக்க விசுவாசிகள் சிலரையும் கைது செய்தார் கேட்டோவில் இருந்து நாகாசாகிக்கு தொள்ளாயிரத்து அறுபத்தாறு கிலோமீட்டர் தூரம் நடத்தி செல்லப்பட்டும் அவரது தோழர்களும் ஏழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் நாள் சிலுவையில் அறையப்பட அருட் சகோதரர் பால்மீக்கி சிலுவையில் அறையுண்டபடியே மறையுரையாற்றி விண்ணகம் சென்றார் ஜப்பான் நாட்டில் பல்வேறு துன்பங்களை அனுபவித்து ஆண்டவரின் பணிகளை செய்த அருட்சகோதரர் பால்மீக்கியினை திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ் கிபி ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி இரண்டாம் ஆண்டு புனிதராக உயர்த்தி ஜப்பான் நாட்டின் பாதுகாவலராக அறிவித்தார் புனித பால்மீகி மற்றும் அவரது தோழர்களின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் ஆண்டவரின் அருட்பணிகளை செய்கின்ற இருபால் துறவிகள் மற்றும் விசுவாசிகளின் பணி சிறக்க ஜெபிப்போம்